அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, நமது அறக்கட்டளை ஒவ்வொரு தமிழ் மாதமும் ஒரு வழிபாட்டு குழுவை தொடங்குறது வழக்கம். இப்ப தை மாச தீப வழிபாட்டு குழு நடந்துட்டு இருக்கு. மாசி மாதம் வரப்போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாசி மாதம். இந்த மாசி மாதம் முழுவதும் நாம் தொடங்கக்கூடிய வழிபாட்டு குழு என்ன தெரியுமா? லிங்க நாம வழிபாட்டு குழு. இந்த குழு வாட்ஸ்அப் மூலமாக செயல்படும். வாட்ஸ்அப்ல ஒரு குழு அமைத்து தினமும் லிங்க நாமம், ஒவ்வொரு நாளும் ஒரு லிங்க நாமமும் அதை சொல்லும் முறையும் ரொம்ப எளிமையான முறையும் சொல்லித்தர போறேன். இந்த குழு எத்தனை நாள் செயல்படும்? மாசி மாதம் முழுவதும் செயல்படும். தேதி பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை இந்த வாட்ஸ்அப் குழு செயல்படும். இந்த குழுவில் சேரக்கூடியவங்க எல்லா நாளும் இந்த மந்திரத்தை சொல்லணும்னு அவசியம் இல்லை. எப்பெல்லாம் உங்களால் இந்த மந்திரத்தை சொல்ல முடியுமோ அப்பெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லி ஈசனின் அருளை பெறலாம். மந்திரம் சொல்ல முடியாத நாள் என்ன பண்ணணும்னு வழிகாட்டுவேன். மாதவிலக்கு நேரத்தில் என்ன செய்யணும்னு வழிகாட்டிடுவேன். ஒருவேளை அசைவ உணவு நீங்க எடுக்கிற மாதிரி இருந்தா அந்த அன்னைக்கு இதை எப்படி நம்ம பின்பற்றணுங்கிறது சொல்லி கொடுத்துருவேன். மொத்தத்துல அனைத்து தரப்பு மக்களும் சிவனுடைய பரிபூர்ணமான அருளை பெறுவதற்காக மாசி மாத லிங்க வழிபாட்டு குழுவை நம்ம தொடங்க போறோம். மாசி மாதம் ரொம்ப புனிதமான ஒரு மாதம். மகா சிவராத்திரி வரக்கூடிய மாதம் என்பதால் மாசி மாத லிங்க வழிபாட்டு குழு என்பது உங்கள் வாழ்க்கையில சிவன் அருளை பெற்றுத்தரும், சிவ மோட்சத்தை பெற செய்யும் அற்புதமான வழிபாட்டு குழு மாசி மாத லிங்க வழிபாட்டு குழு. இந்த வழிபாட்டு குழுவுல எந்த விதமான உணவு கட்டுப்பாடும் கிடையாது, இல்லற கட்டுப்பாடும் கிடையாது. ரொம்ப எளிமை. தினமும் நீங்க எப்படியும் சுவாமியை வணங்குவீங்கள, இந்த லிங்க நாமத்தை சொல்லி வணங்கணும், அவ்வளவுதான். இதனுடைய பலன் மாசி மாதம் முழுவதும் யோகமான மாதமா இருக்கும். சிவனுடைய அருள் முழுமையா கிடைக்கும், லிங்க ரூபத்தின் தரிசனம் கிடைக்கும், தீய கர்ம வினைகள் அகலும். இந்த குழுவுக்கு சேர குரு காணிக்கை முன்னூத்தி ஐம்பத்தி ஒரு ரூபாய் மட்டுமே. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல எங்களது Google Pay PhonePe number தந்திருக்கேன். டிஸ்பிளேலையும் Google Pay PhonePe number கொடுத்திருக்கேன். நீங்க அதுல பணம் செலுத்திட்டு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அதோட ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிட்டு உங்க மொபைல் நம்பரை கொடுத்துட்டீங்கன்னா உங்களை இந்த குழுவில் இணைத்துக் கொள்வேன். மீண்டும் சொல்றேன், எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. மந்திரம் சொல்ல முடியாத நாள் என்ன பண்ணணுங்கிறது வழிகாட்டிடுவேன். மாசி மாதம் லிங்க வழிபாட்டு குழுவில் சேர விருப்பப்படுறவங்க கட்டணம் செலுத்திவிட்டு வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு அழைக்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.